ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Funmagic group. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அண்ட் என்ன vlogனு பார்த்தீங்கன்னா, டிஷர்ட்டுக்கு எப்படி காலர் ஸ்டிச் பண்ணுறோம், அதாவது காலர் அட்டாச் பண்ணுறோம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அப்படியே சின்ன சின்ன ஃபன் பண்ணுவாங்க. எங்கள் கார்மெண்ட்ஸில் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ ஒரு vlog-ஆக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே அளவாக வச்சு அந்த சென்டரில் நாச்சு எடுத்திருப்பாங்க. அதுலேருந்து அந்த காலருக்கு மார்க் ஒரு பொட்டு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மார்க்கும் அந்த நாச்சும் மேட்ச் ஆகணும். ஒரே அளவாக இழுத்து பிடிச்சி ஜாயின் பண்ணணும். அதே போல் சென்டரில் வச்சு இது வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். நான் வீடியோ எடுக்கிறதுனால அந்த அக்கா கை நடுங்குது பாவம். டக்கு டக்குன்னு ஏற்றுங்க.
நீங்க டக்கு டக்குன்னு வீடியோ பண்ணுங்க.
அப்புறம் கேட்பாங்க, என்ன உங்கள் டைலரில் இவ்வளோ ஸ்லோவாக ஒர்க் பண்ணுறாங்கன்ட்டு.
உங்க அக்கா சொன்னதெல்லாம் போட்டுறாதீங்க, கரெக்டாக வரும்.
பாருங்க, நாச்சும் அந்த மார்க்கும் செட் ஆயிடுச்சு.
ம்.
கரெக்டாக இழுத்து பிடிச்சி ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக இழுத்து பிடிச்சி ஜாயின் பண்ணணும்.
ரோட்டுனா டக்குன்னு சொல்லிடக்கூடாது.
ஃபாஸ்ட்டாக இது பண்ணுக்கா,
நீங்க தாங்க ஃபாஸ்ட்டாக வீடியோ பண்ணுங்க.
ஃபாஸ்ட்டாக வீடியோ ஸ்லோ பண்ணிக்கிட்டா
நீ வீடியோ தான் ஃபாஸ்ட்டாக பண்ணுது.
அப்புறம் என்ன கேட்பாங்க கமெண்ட்ல.
எப்படி? ஆமாண்டியா?
ஆ யார் கேட்கறதா?
யாரு யாரு?
யார் கேட்கறதா? நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் கேட்பாங்க, சப்ஸ்கிரைபர்லாம் கேட்பாங்க.
ஏங்க நிஜமா நான் பேசுறதெல்லாம் போட்டுறாதீங்க.
ஏன் பேசுறதெல்லாம் உழுவுங்க, அதுக்கு நான் என்ன பண்றது?
ம். ஆ.
ஏங்க நீங்க போட்டுறாதீங்க.
ஓய். வந்து
ஆமா, எதா இருந்தாலும் பார்த்து.
என்ன?
என்னமோ டமட்டக்கண்ணா.
இந்த பீஸ் எத்தனை இந்த சைஸ்ல?
அவ்வளோதான். எத்தனையா? எத்தனைன்னு சொல்றதுக்கே விடுறீங்க.
முடிஞ்சுதா? ஏன் வாய் கட்டி போட்டு வச்சிருக்கிறேனா?
42ல 9ன்னு நினைக்கிறேன்.
நான் போனை எடுத்து கையில வச்சுட்டுனாவே எல்லாத்துக்கும் வாயில வந்து டேப் போட்டு ஒட்டிக்கிறீங்க.
பயமா இருக்குது.
அந்த பயம் இருக்கணுங்கிறேன் நான். உங்கள் வாயெல்லாம் அடக்கணும்னா நான் இனிமேட்டு மொபைல் எடுத்து வச்சுக்கணும். அப்பதான் சைலண்டா வேலை பாட்டுக்கு வேலை நடக்கும். இல்லைன்னா வச்சுக்க கதை தான், சொல்லிக்கிறதுக்கு இல்லை ஒன்றும்.
கதை தான் பாட்டுனா ஆட்டம்தான் பாட்டுதான் அவ்வளோதான்.
பாட்டு தான். அவ்வளோதானா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அக்கா வந்து அவங்க ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. அடுத்த பொண்ணுக்கிட்ட போவோமா? பாக்ஸ் எப்படி கட்டுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபோல்டிங் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கியாம்மா?
ஆமாங்க்கா, சைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சைஸ் பண்ணுறியா? இது full and full cutting model friends. இது பாருங்க, டிசைன்லாம் ஏற்றுனது. இது பிரிண்டட் கிடையாது.
பார்த்தேன், போட்டோவில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு
நேராக போடு, பீஸு கிராஸாக தெரியுது.
அது பண்ணி அது லைட்டா நம்ம வைக்கிறது இதுக்கு அவ்வளோ டிஃபரன்ஸ்லாம் கிடையாது. போயிட்டு அதுக்கப்புறம்
இப்படி போடு. ஒரே ஒரு லோகோ மட்டும் அடிச்சிருக்குது பாருங்க.
போய் தான் ஒரு ஆள் பிடிச்ச வந்துட்டான்.
இது full and full cutting model தான்.
அங்கிட்டே தான் இருக்கும் ஒரு
எடுத்துக்கோ. ஃபோல்டிங் க்ளோஸ் பண்ணு. ஃபோல்டிங் க்ளோஸ் பண்ணி பாக்ஸ் கட்டுறதை பார்க்கலாம் வாங்க.
அந்த கோயிலுக்கு
இப்போ தான் நூல் கட்டாகும், கை நடுங்கும்.
ஓரமாக யதார்த்தமா விட்டா பரவாயில்ல. எக்ஸாம் எழுதும் போது ஹெட்மாஸ்டர் வந்து பக்கத்துல நிக்கிற மாதிரி.
இப்போ அப்படி இருக்குதா? எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கிற மாதிரி? ரொம்ப நாள் கழிச்சு அப்படி இருக்குதா உனக்கு?
இது வரைக்கும் இல்ல, இது வரைக்கும் இல்ல. இப்ப நீங்க பக்கத்துல வந்தோடனே அந்த நடுக்கம்.
அதான் இப்போ வந்து பக்கத்தில் இருக்கு நிற்கிற.
சந்தியா
இந்த மார்க் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லேபிள் வைக்கிறதுக்கு இந்த மார்க் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பட்டி க்ளோஸ் பண்ணிக்கணும் உள் பக்கமா. கீச்சு மூச்சுன்னு சத்தம் வரக்கூடாது, அப்புறம் கேமராவை தூக்கிட்டு அங்கே வந்துடுவேன். உங்கள் வீக்னஸ் பாயிண்ட்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இப்போ பேசுவீங்களா? வாயி பேசுங்க. ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? எல்லாம் சைலண்டா உட்காந்துருக்காங்க பாருங்க. நான் மொபைல் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டுனா எல்லாத்துக்கும் அப்படியே சைலண்ட் தான். நான் எதுவுமே சொல்லவே தேவையில்லை.
எக்ஸாம் பேப்பர்ல மிஸ் வரும்போது
பேசுங்க இப்போ.
பேசு மாதமா பேசு.
பார்க்கணுமா?
லேபிள் வச்சிட்டியா? பாருங்க, லேபிள் வச்சாச்சு சென்டர் பாயிண்ட்ல.
எல்லாரும்
ஃபோல்டிங் க்ளோஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பாக்ஸ் கட்டுறதை பார்க்கலாம்.
ஒரு 4 கிலோ.
இந்தியா அக்கா, நீ நானும் ஒரு நாலு ரெக்கார்டு வாங்கிட்டு போ.
எங்க போய் ஆபீஸ் போனீங்கன்னா போதும்.
எங்க போகணும்? உட்காந்து பேசுங்க.
பேசாம பார்ட் டைம் நான் கூட வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆமாங்க, நிஜமா பண்ணுங்க, எங்க டெவலப் பண்ணுங்க.
மாதத்துக்கு 7000.
அண்ணா இங்க வந்து ஒரு நிமிஷம் பணம் போடல கரெக்டா இல்ல அந்த வெட்டி கொடுத்தெல்லாம் கரெக்டாக அனுப்பி வச்சிருக்கேன்.
என்ன சார்? ஓகே,
வேலை முடிஞ்சு கவர் அடிச்சு கிளம்பிட்டாங்க.
கிளம்பு.
சரி போயிட்டு மோட்டர் வைக்கிறாங்க.
எதுக்கு
ஒரு மார்க்
அண்ணன் தான் கிளம்பிட்டான்.
என் வேலையும் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்.
நான் என்ன பண்ணட்டும்? இங்க எல்லாருமே
சும்மா இருக்கிறியா? பட்டி அயன் பண்றேன்.
காசு கொடுங்கண்ணே. நான் போய்
பட்டி அயன் பண்றதுக்கு காசு கொடுக்கணுமா?
ஹேண்ட் பண்றாங்க எனக்கு.
ஆஹா,
சும்மா இருக்கிறேன், காசு கொடுங்க.
என்ன
இல்லை 250 ரூபா வந்து
அகராதி பிடிச்ச பய பிள்ளைகள்லாம் எங்கிட்ட இருக்குதுங்க.
என்ன 250 ரூபா.
காசு பொறுத்த அளவுக்கு பாப்பா எங்கிட்ட கேட்காதீங்க.
சரிங்க சரிங்க.
ஆமா, பக்கத்துல மாவு கரக்காட்ட போய் கேளு.
இங்க போயிட்டா
ஆமா பாருங்க, பாக்ஸ் கட்டி முடிச்சிட்டாங்க.
பீஸ் கட்ட சொன்னா கழுத்து வெட்டிட்டியா? நீ போய் செய்யற
அவ்வளோதான். அடுத்தது ஸ்லீவ் ஜாயின் பண்ணி டவர் அடிச்சா பீஸ் ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடும். பேசுறீங்க, நான் வீடியோ எடுக்கலக்கா.
நீ வீடியோ
அக்கா அப்பா இருக்காதுங்க. 40ல ஃபுல்லா அப்பா. நான் அதுவும் தனித்தனியா
சரியான வாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
ஏடி ஃபுல்லா கட்டி போட்டு அப்படியே கிடக்கு சரியா? கீழே பார்த்தா 40ல ஒண்ணு தெரியுதா இல்லையா?
நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுன்னா யாரும் பேச மாட்டாங்க.
இல்லக்கா
இல்லைன்னா அப்படியே நியாயம் பயங்கரமா பேசிக்கிட்டு நியாயம் பேசிக்கிட்டு தான் வேலையே செஞ்சுட்டு இருப்பாங்க.
ஏன் ஆஃப் ஹேண்ட்ல ஒண்ணு அந்த பிளைன் பீஸ் வச்சதை இந்த அக்கா ஏத்தி போட்டாங்க.
கண்டிப்பா அங்க போய் பார்க்க சொல்லி மாத்தி
பாருங்க,
நான் தான் ஏத்தும் போது சொன்னேன், பிளைன் இருக்குது இந்த முதல்ல இருக்குதா?
இவ சரியான வாயாடி ஃப்ரெண்ட்ஸ். பாக்குறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு, இந்த பொண்ணு சரியான வாய்.
போனா வசதான் ஆகணும்க்கா. என்ன கணக்கு எங்க அப்பா
இல்ல இல்ல 8 இருந்துச்சாக்கா, ஆனா 9 Half hand.
பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டுக்க மாட்டாங்க. என் கம்பெனியில் இப்படிதான் நடந்துட்டு இருக்குது.
மொத்தம் 10 பீஸ் 40ல.
இவங்களை வச்சு நான் 8 மணி நேரம் மேய்ச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பீஸ் 9 இருக்குது. ஸ்லீவ் 8 தாங்க இருந்துச்சு. ஒரு பீஸ் ஸ்லீவ்
என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஸ்லீவ் வந்து 8 பீஸ் 9 கலர் பீஸ் 1, அதனால ஸ்லீவ் கம்மியா இருக்கு.
எங்க போற?
பீஸ் வாங்கக்கா, கொஞ்சம் கம்மியா இருக்குக்கா.
கம்மியா இருக்கா?
40 சைஸ்ல.
பேக் தட்டா? ஆ, ஸ்லீவ் கம்மியா இருக்கா? போய் வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட உட்காந்துட்டோம் நாங்க. வாங்க சாப்பிடலாம். ஹலோ, இங்க பாருங்க,
ஹாய், வாங்க பஜ்ஜி சாப்பிடலாம்.
என்ன ஸ்பெஷலு?
வாங்க முட்டை சாப்பிடலாம்.
எங்க ஓனர் அம்மா பஜ்ஜி கொண்டு வந்தாங்க, பாயாசம் கொண்டு வந்தாங்க. அப்புறமேட்டு எங்களுக்கு எல்லாம் பஜ்ஜி கொடுத்தாங்க.
சொல்லுங்க.
அதான் பாயாசம் பாருங்க, பாயாசத்துக்கு ஸ்பூன் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
பாயாசம்
எந்த ஓனர் அம்மாவும் கொடுப்பாங்களா?
பாயாசம் கம்மியா போட தருவாங்க.
ஆ, பாயசத்தை காட்டி
இந்தாங்க பாயாசம், ரவை பாயாசம்.
ரவா பாயாசம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
ஓகே.
என்ன
மாதவி தான் கண்ணு தெரிய மாட்டேங்குது.
மாதவி கண்ணு தெரியலையா?
எத்தனை பேர் ஒண்ணு கூட பார்க்க மாட்டேங்கிறான்.
ஏன்? அதானே சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏன் மௌன விரதமா?
அவனு நடந்து
அதை சாப்பிடுறப்ப பேச மாட்டாங்க.
ஏன் விக்கிக்குமா?
ஆமா.
ஆ? சொல்றாதிக்கா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு.
நகர நகர உள்ள உள்ள போயிடாதீங்க, வெளியே வாங்க.
ரவா பாயாசம் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிருக்கிறேன்.
சாப்பிடலக்கா, சாப்பிட்டு கடைசியா சாப்பிடணும். ஆனா எங்க ஓனரமாவே அவங்களே பாயாசத்தை ஊத்தி அதுக்காக ஸ்பூனெல்லாம் எடுத்து எங்களுக்காக எடுத்து வச்சிருக்காங்க.
சரி.
நாங்க சாப்பிட்டு அப்புறமா தான் சொல்லுவோம்.
ரொம்ப நன்றி.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு டேஸ்ட் சொல்றாங்களா, வெயிட் பண்ணுவோம்.
சரி, சாப்பிடுங்க.
பாயாசம் சாப்பிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு டேஸ்ட் சொல்லணும்.
தூங்கிறாங்க, நேரத்துல பாக்குறாங்க.
பிரமாதம்.
வாய் வச்சு கண்டுபிடிச்சு.
என்ன பாயாசம் இது?
ரவா பாயாசம்.
சரி, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குங்க.
ஆ? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குக்கா, சூப்பரா இருக்குக்கா. அதாவது இந்த டேஸ்ட் வந்து
அதாவது ஐஸ்கிரீம்ல ரவை கலந்து சாப்பிடுற மாதிரி இருக்கு.
ஐஸ்கிரீம்லயா?
ஐஸ்கிரீம் டேஸ்ட் வந்து
ஐஸ்கிரீம் சாப்பிடுற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குதா?
செமையா இருக்குது.
ஆமா, இந்த ஐஸ்கிரீம் ஓட பாயாசம் வந்து
சரி, ஓகே. இது வந்து ரவா பாயாசம் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களை வச்சு நான் ட்ரை பண்ணது. சரி, அது சக்சஸ்ஃபுல்லா தானே வந்திருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
பின்னாடி பிரச்சனை எந்த இது
ஆஹா. அதுக்கு நான் கேரண்டி இல்ல. சரியா? சரி, ஓகே.
பாயாசம் சூப்பரா இருக்குதுங்க. ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்
சூப்பர்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
பாய்.
பாய் சொல்லுங்க.